Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டுள்ளதா தங்கமே? உடனே கேட்டுவிடு. ஏன்னா இது உனக்காக சொல்லப்பட்ட பதிவு. அதனால் தான் உன் கண்ணில் படச் செய்தேன். தவற விட்டுவிட்டால் வருத்தப்படுவாய் தங்கமே. கேட்டுவிடு. நம்பிக்கையில், முழுவதுமாக நம்பிக்கையில். நீ அவசர காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், அவசர கோலத்தில் சென்று கொண்டிருக்கிறாய். யோசித்துப்பார். இந்த சாயப்பா சொல்வது உனக்கு முழுவதுமாக புரியும். அவசர காலத்தில் அவசர கோலத்தில் அவதி அவதியாக சென்று கொண்டிருக்கிறாய். என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று தெரியாமல் ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி கொண்டிருக்கிறாய். வேண்டாம் தங்கமே, பொறுமையாக பொறுமையாக உட்கார்ந்து நான் சொல்வதை முழுவதுமாக கேள். திரும்ப திரும்ப கேள், பல முறை கேள், ஒரே ஒரு முறை கேள் என்று கூட சொல்ல மாட்டேன். உன் மனதில் பக்குவம் வர வேண்டுமானால் இந்த சாயப்பா சொல்வதை நீ கேட்டுத்தான் ஆகணும். ஏன்னா உன் மனம் பதறிக்கொண்டிருக்கிறது. சரியான வழியில்தான் சென்று கொண்டிருக்கிறாய், இல்லை என்று சொல்லவில்லை. உன்னை பாடாய் படுத்துகிறார்கள். அந்த சரியான வழியில் செல்வதால் உன்னை பாடாய் படுத்துகிறார்கள், மனதளவில் கொடுமைப்படுத்துகிறார்கள். தவறே செய்யாத உன்னை தவறு செய்ய தூண்டுகிறார்கள், தவறு செய்ய வைக்க நினைக்கிறார்கள். வேண்டாம் தங்கமே, கொஞ்சம் பொறுமையாக இரு. மனதை நிதானமாக வச்சிக்கோ, மனதை திடமாக வச்சிக்கோ. திடமான மனம் கொண்ட என் பிள்ளையான நீ இப்போது இதனால் தளர்ந்து போய்விட்டாய். வாழ்க்கையில் எக்கச்சக்க கஷ்டங்களை சந்தித்து விட்டாய். ஆனாலும் என்னிடம் வேண்டுதல்களை வைத்து காத்துத்தான் கொண்டிருக்கிறாய். நீ வைத்துள்ள வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக கைகூடும். உன் மனதில் இருக்கும் கோபம், வலி, இயலாமையை முதலில் விட்டுவிடு. உனக்கு தெம்பு கிடைக்கும். உன்னிடத்தில் திறமை இருக்கிறது, உன்னிடத்தில் உழைப்பு இருக்கிறது, உன்னிடத்தில் முயற்சி இருக்கிறது. நேர் பாதையில் செல்லும் அளவுக்கு உன்னிடம் தைரியம் இருக்கிறது, தைரியம்தான் இருக்கிறது. நேர்பாதையில்தான் சென்று கொண்டிருக்கிறாய், இல்லை என்று சொல்லவில்லை. குறுக்கு பாதையில் செல்ல உன்னை கூப்பிடுகிறார்கள். நல்ல வழி பாதையில்தான் சென்று கொண்டிருக்கிறாய், உன்னை கெட்ட பாதையில் செல்வதற்கு அழைத்து கொண்டிருக்கிறார்கள், குறுக்கில் செல்ல அழைத்து கொண்டிருக்கிறார்கள்.
கோபம், வலி, இயலாமையை முதலில் விட்டுவிடு. அதுதான் உன் மனதை சஞ்சலப்படுத்தும், சலனப்படுத்தும். இது உன் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும் வரை உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. ஏன் இத்தனை குழப்பங்கள் உன் மனதில்? ஏன் தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்திக் கொள்கிறாய்? நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிந்து கொண்டேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். நேர்மறையான எண்ணங்களை மட்டும் வளர்த்துக்கோ. வேறு வேறு நினைப்பே வேண்டாம். நல்லதே நடக்கும் என்று உறுதியாக நம்பணும். காலையில் எழுந்தவுடன் சொல், இன்று நல்லது நடக்கும் என்று. இரவு தூங்கும்போது சொல், இன்று நல்லது நடந்துள்ளது, நாளையும் இதுபோல் நல்லது நடக்க வேண்டும் என்று சொல். நிச்சயமாக நல்லது நடக்கும். என் பிள்ளைகளை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன். நான் உனக்கு துணை, முழு துணையும் நான் தான். உன் வாழ்க்கையில் உனக்கானது எல்லாம் நான் தீர்மானித்து எது நன்மையோ அதை நிகழ்காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் என பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். அதன் பலனாகத்தான் உன் பிரார்த்தனைகள் நிறைவேறி அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கத் தொடங்கப் போகிறது. உன்னை அலங்கரிக்க எல்லாம் தயாராகி கொண்டிருக்கிறது. நிச்சயம் மகுடம் சூட்டுவாய். செல்வமே, உன்னை என் கையில் ஆசீர்வதித்து உயர்த்துவேன். நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்து விடு, பொசுக்கி விடு, மண்ணில் போட்டு பொசுக்கி விடு. உன் வாழ்க்கையை உயரச் செய்ய இந்த சாயப்பா நான் இருக்கிறேன். ஆனால் ஒன்று தங்கமே, என் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். முழு நம்பிக்கை இருந்தால் என் பிள்ளைகளை சற்றும் வேறு எதிலும் சிக்கச் விட மாட்டேன், காப்பாற்றிக் கொள்வேன். எந்த ஒரு பெரிய ஆபத்திலிருந்தும் நான் காப்பாற்றி விடுவேன். சற்று காத்திரு. நம்பிக்கை மட்டும் எப்போதும் விட்டுவிடாதே. பூரண நம்பிக்கைக்கு, உன் பூரண நம்பிக்கைக்கு அதீத சக்தி உள்ளது. மாபெரும் சக்தி, மகத்தான சக்தி உள்ளது. அந்த நம்பிக்கையே உன் எண்ணங்களை பலிக்க வைக்கும், உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றும். நீங்கள் அனைவரும் என் பிள்ளைகள், துவாரகமாயின் குழந்தைகள். என் அனுமதியின்றி எவரும் உன்னை தொட முடியாது. பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிச்சயம் நிகழ்த்தி காட்டுவேன். இனியும் இன்று முதல் நீ ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். நல்ல பதிவை கேட்டுள்ளாய். உறுதியாக நம்பு. உன்னுடையே நான் இருக்கிறேன் என்பதை உறுதியாக நம்பு. என் சாய் இருக்க பயமேன் என்று சொல்லிப்பார். தூங்கும் போது கூட என் தாய் என் சாய் இருக்கிறார், எனக்கென்ன பயம் என்று சொல்லிப்பார். உன் தாயும் நானும் நான் தான், உன் தந்தையும் நான் தான்.
ஏதேனும் ஒரு நபர் மூலமாகவோ ஒரு சொல் மூலமாகவோ அல்லது செயல் மூலமாகவோ உன்னிடம் வந்து இந்த வாரத்திற்குள் சேர வைப்பேன். இதுவே உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கான முதல் அறிகுறியாக இருக்கும். உறுதியாக நம்பு. மகிழ்ச்சியான எதிர்காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. இது தெரியாமல் பித்து போய் கிடந்தாய். நேர் வழியில் செல், உன்னுடைய பாதையில் செல். நீ செல்லும் பாதை வெற்றி பாதை. நீ என்னை நினைக்கிறாய் தானே? உன் சாய் சொல்வதை கேட்பாய் தானே? மிகப்பெரிய உதவி என்னை தேடி வரும், என்னை தேடி வரும் என்று நீயே சொல்லிக்கொள். என் சாயின் மூலமாக தேடி வரும் என்று நினைச்சுக்கோ. யார் மூலமாவது என் அனுமதியோடு நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன். அதை முழுவதுமாக உணர்ந்து ஆனந்தப்படப் போகிறாய். உன் துன்பங்களும் துயரங்களும் தீர்ந்து மகிழ்ச்சி வரும் காலம் வந்துவிட்டது. போதும் உன் கஷ்டங்கள், நீ பட்டது போதும். கஷ்டங்கள் போகட்டும், விலகட்டும் உன் கஷ்டங்கள். இன்னும் எத்தனை காலம்தான் கலங்கிக் கொண்டே இருப்பாய்? தனி ஒரு ஆளாக எத்தனை போராட்டங்களை சமாளித்து விட்டாய் அம்மா, சொல்ல முடியவில்லை தங்கமே. இனிமேல் உன்னோடே வந்து கொண்டே இருக்கப் போகிறேன். உன் கஷ்டங்களை நீக்கி உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். உன்னை ஏமாற்றியவர்களும் உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். நீ நினைத்து ஏங்கிய அத்தனையும் உன்னை வந்து சேரச் செய்வேன். இனி உன் வாழ்க்கையெல்லாம் நல்ல காலமாக, நல்ல நேரமாக நான் மாற்றி விடுவேன். இந்த சாயி இருக்கும்போது பயப்படாதே, அனைத்தும் நல்லது நடக்கும். எழுந்திரு தங்கமே, போதும், எழுந்திரு. நான் இருக்கிறேன், என் சாயப்பா இருக்கிறார் என்று நினைத்து உன்னுடைய காரியங்களை நினைக்க துவங்கு. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.